வணக்கம் அன்பர்களே. இந்த ஆண்டு பாடகர் திருச்சி லோகநாதனின் நூற்றாண்டு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதையொட்டிய சிறப்பு பதிவு தான் இது.
தமிழ் திரையுலகின் முதல் பின்னணி பாடகர் திருச்சி லோகநாதன் அவர்கள் தமிழ்நாட்டின் மலைக்கோட்டை மாநகராம் திருச்சிராப்பள்ளியில் 24/7/1924 பிறந்தார். முதல் பேசும் படம் வெளிவந்த 1932 முதல் 1950 வரை திரையில் தோன்றும் நடிகர்களே பாடும் வழக்கம் இருந்து வந்தது. நடிகர் அல்லாதவர் பாட முடியாது என்ற கருத்துருவை முறியடித்து 1950 மந்திரிகுமாரி என்ற திரைப்படத்தில் முதல் பின்னணி பாடலை ஜிக்கியுடன் இணைந்து பாடினார் திருச்சி லோகநாதன் அவர்கள். அந்த முதல் பாடல் வாராய் நீ வாராய் எனத் தொடங்கும் காலத்தால் அழியாத காவிய பாடல். அதே படத்தில் அதே ஜிக்கியுடன் இணைந்து உலவும் தென்றல் காற்றினிலே என்ற ஒரு காதல் பாடலை திருச்சி லோகநாதன் பாடினார்.
அலைகள் வந்து மோதியே ஆடி உந்தன்
வைரமாலை திரைப்படத்தில் பி சுசிலாவுடன் இணைந்து லோகநாதன் பாடிய கூவாமல் கூவும் கோகிலம் என்னும் பாடல் அந்நாளின் வெற்றி பாடல்களுள் ஒன்று.
கூவாமல் கூவும் கோகிலம் உன் கொண்டாடு காதல்.
40களின் நகைச்சுவை நடிகை ராஜகாந்தத்தின் மகள் ராஜலட்சுமியை திருமணம் செய்து கொண்டார் திருச்சி லோகநாதன்.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம்.
திருச்சி லோகநாதன் பாடிய பாடல்களுள் மறக்க முடியாத நகைச்சுவை பாடல் ஆரவள்ளி என்னும் திரைப்படத்தில் இடம்பெற்றது. அந்த பாடல் இதோ.
சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்தனா உன்ன குடி போற வண்டியில் குடும்பம் பூரா ஏத்துனா.
அந்நாளில் திருமண வீடுகளில் தவறாது ஒலிக்கும் பானை பிடித்தவன் பாக்கியசாலி படப்பாடல் புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே எனும் பாடல்.
புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே.
தை பிறந்தால் வழி பிறக்கும் படத்தில் வரும் ஆசையே அலை போல என்னும் பாடல் இசையன்பர்கள் மனதில் நீங்காது நிலை பெற்றிருக்கும் ஒரு இரவா பாடல்.
ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
கப்பலோட்டிய தமிழன் படத்தில் 3 பாரதியார் பாடல்களை ஊதியமின்றி பாடினார் திருச்சி லோகநாதன்.
கருக திருவுளமோ.
திருச்சி லோகநாதன் ராஜலட்சுமி இணையருக்கு 13 பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுள் டி.எல். மகாராஜன், தீபன் சக்கரவர்த்தி மற்றும் டி.எல். தியாகராஜன் ஆகியோர் சிறந்த பின்னணி பாடகர்களாக திரைவானில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே.
நல்ல பாம்பு வேடம் கொண்டு.
திருச்சி லோகநாதனின் பாடல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். அவ்வகையில் குடிகாரன் குடிபோதையில் பாடும் பாட்டு வண்ணக்கிளி படத்தில் இடம்பெற்றது.
இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும்.
கடினமான செவ்வியல் பாடல்களையும் விட்டு வைக்கவில்லை திருச்சி லோகநாதன். கண்களும் கவிப்பாடுதே பாட்டு அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு.
கண்களும் கவி பாடுதே கண்களும்.
பங்காளிகள் படத்தில் திருச்சி லோகநாதன் பாடிய தாலாட்டு பாடல் காலத்தால் அழியாத காவிய பாடலாகும்.
அரும்பும் மலரும் சிரிப்பை சிந்தி வளரும்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தில் ஆத்துக்குள்ள ஊத்து வெட்டி ஆசையாக தண்ணி முண்டு என்னும் ஓர் நகைச்சுவை கலந்த நாட்டுப்புற பாடலை கலகலப்பாக பாடி கலக்கியிருப்பார் திருச்சி லோகநாதன் அவர்கள்.
ஆத்துக்குள்ளே ஊத்து வெட்டி ஆசையாக தண்ணி உண்டு, ஆசையாக தண்ணி உண்டு.
இரும்பு திரையில் பொது உடைமை கருத்தை மாத சம்பளக்காரனின் புலம்பலோடு பொருத்தி அசத்திய பாடலை இப்போது கேட்டு பாருங்கள்.
கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, இந்த துயர பாடலை திருச்சி லோகநாதன் பாடும் பாங்கு சுவைக்கத்தக்கது.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலை தானா.
1962க்கு பிறகு பாடியதை நிறுத்திக் கொண்ட திருச்சி லோகநாதன் 1989இல் காலமானார்.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.